அனைவருக்கும் வணக்கம். இப்போ குழந்தைங்களுக்கு தேவையான ஜட்டி, நிக்கர் இதெல்லாம் கட் பண்ண போகிறோம். இது வரைக்கும் பார்த்தவங்க, என் வீடியோ பார்த்தவங்களாம் லைக் பண்ணிடுங்க, ரொம்ப நன்றி. இந்த வீடியோவுக்கு ரொம்ப நீங்கள்லாம் கற்றுக்கிட்டு உங்களும் இது மாதிரி பயனடைகிறதுக்காக தான் அந்த வீடியோ போடுறேன். என் வீடியோவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். எல்லாத்துக்கும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப thank you, நன்றி. இப்போ வந்து குழந்தைங்களுக்கு தேவையான ஜட்டி தைக்கிறோம் வாங்க. குழந்தையோட இடுப்பு அளவு எடுத்துக்குவோம். இடுப்பு அளவு 10. தையலுக்கு 1 சென்டிமீட்டர் எக்ஸ்ட்ரா வச்சுக்குவோம். இது வரைக்கும் கிராஸ் கட்டிங் போட்டிருக்கேன், சாதா கட்டிங் போட்டிருக்கேன், எல்லாத்தையும் பார்க்குறீங்க. இப்போ இந்த ஜட்டி போடுறேன், இதையும் பாருங்கள். உங்களுக்கு குழந்தைங்களுக்கு தச்சு கொடுங்க வீட்டில் இருக்கும்போது. இப்போ இதை வந்து கட் பண்ணிக்குவோம். இடுப்பு அளவு 10 எடுத்து ரெண்டாக மடிச்சு போட்டிருக்கேன். திரும்பி கட் பண்ணி உயரம் பார்த்துக்குவோம். அடுத்தது உயரம் கட் பண்ணி போட்டுக்கலாம். கட் பண்ணிக்குவோம். இப்போ இடுப்பு அளவு எடுத்துட்டோம். அடுத்தது உயரம் பார்க்குவோம். உயரம் ரெண்டாக மடித்து போட்டுக்கோம் சமமாக. உயரம் 8 வச்சுருக்கேன். 7 ஒரு 3/4 இன்ச்சு தையலுக்காக விட்டுருக்கேன். வந்து இடுப்பு அளவு நம்ம குறிச்சிக்கிறோம், மார்க் பண்ணிக்கிறோம் கிராஸோட. இடுப்புடைய உயரம் வந்து எவ்வளோ? 5 வச்சுக்குவோம். உயரம் 5. இது கிராஸ் ஓப்பன் வர சைடு, ஏன்னா மடிப்பு சைடு நம்ம பக்கம் இருக்கணும். மடிப்பு எப்போதுமே நம்ம சைடு இருக்கணும். இந்த பீஸ் வந்து இந்த சைடு இருக்கணும், எதிர் சைடாக. இப்போ உயரம் வச்சுக்கிட்டோம் 5. இங்கே வந்து அகலம் பார்த்துக்குவோம். கீழ் கால் அகலம் 2 வச்சுருக்கோம். இப்போ வந்து ஸ்ட்ரைட்டாக கோடு போட்டுக்குவோம். வளைவு வெட்டுறதுக்காக கோடு போட்டுக்கிட்டோம். இப்போ வந்து இதில் வெளிக்கால் அளவு முன்கால் அளவு கொஞ்சம் குடஞ்சி வெட்டி வரைஞ்சிக்கணும். இது வந்து வெளிக்கால், இது வந்து உள்கால், முன்கால். இது வந்து முன்பக்கம் குடஞ்சி வெட்டுறது வரும். இது வந்து பின்பக்கம் வரும். பின்பக்கம் கொஞ்சம் லைட்டாக இப்படி வரும். வெட்டிக்கலாங்களா? ஓகே. இதை வெட்டிட்டு இது முன் துண்டு தனியாக எடுத்து வெட்டிக்கணும். முன் துண்டு ரெண்டையும் தனியாக எடுத்து உள்ளே குடஞ்சி வெட்டிக்கணும். பிசுறு இல்லாமல் கட் பண்ணிக்கணும்.
பின்கால், இது வந்து முன்கால். புரியுதுங்களா? இது முன்கால், உள்ள வளைவா உள்ள குடஞ்சி வெட்டிக்கணும். இது வந்து பின் துண்டு, இது முன் துண்டு. முன் துண்டு எப்போதுமே உள்ள குடஞ்சி வரணும். அதனால தான் இந்த வளைவு முன் துண்டு தனியாக எடுத்து வெட்டணும். ஜாக்கெட்டில் வெட்டுற மாதிரியே தான் இந்த ஜட்டிலையும் வெட்டிக்கணும். இப்போ வந்து இந்த இடுப்பில் வந்து எலாஸ்டிக் வைக்கணும்னா எலாஸ்டிக் வச்சு மேலே துணி ஒரு சென்டிமீட்டர் ஒரு ஸ்கேல் அளவு துணி வச்சு மடித்து தைச்சிக்கணும். இந்த ஓரத்தில் நம்ம வேணும்னா அப்படியே மடித்து தைச்சிக்கலாம். இப்படி மடிச்சும் தைச்சிக்கலாம். இல்லை நீங்கள் பைப்பிங் வைக்கிறனாலும் கலர் துணி வச்சு பைப்பிங் வச்சுக்கலாம். ஓப்பன் தைச்சிட்டு இங்கே நாடா வைக்கணும். மடித்து தைச்சி இந்த இடத்துல நாடா வச்சுக்கிட்டா பெல்ட் வச்சு நாடா வைக்கணும். அப்படி இல்லையா எலாஸ்டிக் வைக்கணும்னா எலாஸ்டிக் வாங்கி ஓரத்தில் வச்சு மடித்து தைக்கணும். இப்போ ஒரு அழகான ஜட்டி இப்போ உங்களுக்கு கட் பண்ணி காமிச்சிட்டேன். அடுத்தது தைக்கிறத நான் காமிக்கிறேன்.